அர்ச்சனை செய்த பூவிலிருந்து ஒரு பூ எடுத்து நல்லா கண்ணில் ஊற்றி தலையில வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் விளக்கில் நல்லா கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எல்லாம் இப்படி ஸ்டேஜ் பார்த்து உட்காருங்க. திரும்பி உட்காந்துக்கலாம். இப்போ நல்லா உங்களுக்கு எப்படி உட்காந்தா வசதியாக இருக்கோ அப்படி உட்காந்துக்கோங்க. நல்லா காலை மடக்கி உட்காருங்க. வசதியாக இருந்தால் கால் நீட்டி உட்காந்துக்கலாம். எப்படி உங்களுக்கு வசதியாக இருக்கா அப்படி உட்காந்துக்கோங்க. நம்ம திருவிளக்கு வழிபாடு நம்ம இதோடு நிறைவடைந்தது. நம்ம இறைவனுக்கு பிடிச்ச சில பாடல்கள் பாடுவோம். இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்தீங்க, பகவானுக்கு ரொம்ப சந்தோஷம். பாடல்கள் நம்ம பாடுவோம். எல்லாரும் கைகளை தட்டி உற்சாகமா ஆனந்தமா சந்தோஷமா பாடணும். எல்லாம் திரும்பி உட்காந்துக்கலாம். இப்படி இப்படி போய் திரும்பி உட்காருங்க. எல்லாம் இப்படி ஸ்டேஜ் பார்த்து உட்காருங்க. அந்த பக்கம் திரும்பி உட்காந்து பூஜையெல்லாம் முடிஞ்சது. இன்னும் விளக்கு அணைஞ்சு பண்ண கூட பரவாயில்ல. விளக்கு நீங்க எண்ணெய் ஊற்றி ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. எண்ணெய் ஊற்ற வேண்டாம். எண்ணெய் தீனி தன்னப்பறம் அணைஞ்சாலும் பரவாயில்ல. பூஜைகள் நம்ம சிறப்பாக எல்லாம் நிறைவடைஞ்சது. இன்னும் நம்ம சில பாடல்கள் பகவானுக்காக பாட போகிறோம். எல்லாம் திரும்பி உட்காந்துக்கலாம். திரும்பி உட்காருங்க. முதல்ல பிள்ளையாருக்கு ஒரு பாடல் பாடிட்டு அப்புறம் எல்லா தெய்வத்துக்கும் ஒரு பாட்டு பாடுவோம். நல்லா கைகளை தட்டி பாடணும். இப்போ தட்டக்கூடாது. பாட்டு பாடும்போது கை தட்டணும். அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தாளம் போடணும். அப்படியே தட்டக்கூடாது. சரி. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் அருமையான பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருமையான பிள்ளையார், அரசமர வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருமையான பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும், அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் இஷ்டம் போல உண்ணுவார் கஷ்டமெல்லாம் நீக்குவார். இஷ்டம் போல உண்ணுவார் கஷ்டமெல்லாம் நீக்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருமையான பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரசமர நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருமையான பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் இஷ்டம் போல உண்ணுவார் கஷ்டமெல்லாம் நீக்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் அருமையான பிள்ளையார். நம்ம குடும்பத்துல எல்லாருக்குமே என்ன ஆசை? ரொம்ப நாள் ஆரோக்கியமா வாழணும், முதல்ல நல்லா வாழணும். இப்ப நம்ம குடும்பத்துல குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்குதா அப்படின்னா நிச்சயமா இருக்கு.
ஒரு குடும்பத்துல ஒரு பெண் சரியா இருந்தா அந்த குடும்பம் சரியா இருக்கும். அந்த பெண்களுக்கு தான் நிறைய பொறுப்பும் கடமையும் அதிகமா இருக்குது ஆண்களை விட. ஆண்களுக்கும் எல்லாம் இருக்கு, அதை காட்டிலும் பெண்களுக்கு அந்த ஒரு அதிகமா இருக்கு, பொறுப்பு கடமையும் அதிகமா இருக்கு. நீங்க ஒரு குடும்பத்துல நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, உங்க வீட்டுக்காரரு ஒரு வாரம் ஊர்ல இல்லை, வெளியூர் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸ் வெளியூர் போயிட்டாரு. நீங்க குழந்தைங்களை பார்த்துட்டு வீட்டில் இருப்பீங்க, 2-3 குழந்தைங்க இருக்கு, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வீட்டை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்பா வர வரைக்கும் குடும்பத்தில் நல்லா கவனிச்சுட்டு வீட்டு நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா நீங்கள் சாப்பாடு பண்ணி கொடுத்து நல்லா துணி விளக்க வச்சு நல்லா அது பாட்டு நல்லா போயிட்டுருக்கு. அப்பா வெளியூர்லேருந்து வந்ததுக்கப்புறம் நல்லா நார்மலாக வாழ்க்கை போகும். இதே ஒரு குடும்பத்தில் அம்மா ஒரு வாரம் ஊரில் இல்லை, அப்பா தான் குழந்தைங்களை பார்த்துக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், சாப்பாடு பண்ணணும், எல்லாம் செய்யணும்னா நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு வந்தால் உங்கள் வீடு வீடு மாதிரியே இருக்காது. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்பா முடிஞ்சளவுக்கு செய்வார். ஒரு பெண் இருந்து பொறுப்பாக செய்கிற மாதிரி துணி துவைக்கிறதோ, வீடு சுத்தம் பண்ணுறதோ, இல்லை தொடச்சி விடுறதோ, பாத்திரம் கழுவுறதோ அதெல்லாம் அப்பாவுக்கு செய்ய முடியாது இல்லை. ஒரு குடும்பம் லட்சுமி கடாட்சமாக சுத்தமாக தெய்வீக மாதிரி கோயில் மாதிரி இருக்கணும்னா அது கடமை யாருக்கு அதிகமாக இருக்குது? பெண்களுக்கு தான். அப்போ அந்த பெண்களை வந்து மகாலட்சுமி மகா சக்தியாக விளங்கக்கூடிய பெண்கள் தான். அப்போ நீங்கள் குழந்தைகளையும் பார்த்துக்கணும், கணவனையும் பார்த்துக்கணும், சொந்த பந்தத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். அத்தனை வந்து பெண்கள் வந்து அன்பின் மையப்பகுதி பெண்கள் தான். பெண்கள் இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பமே அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அந்த வகையில் ஒரு குடும்பத்தில் பெண் சரியாக இருந்தால் அந்த குடும்பமே சரியாக இருக்கும். பெண்ணுக்கு மனநிலை கெட்டு போச்சு, ஒன்றும் பண்ண முடியல, குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, சண்டை, கோபம், பொறாமை, வெறுப்பு இருந்ததுன்னா இந்த குடும்பம் ஆட்டோமேட்டிக்காக நல்லாவே இருக்காது. இப்போ நம்ம பெண்கள்னா கொஞ்சம் தியாகம் செய்யணும். நம்ம கணவர் தானே, அவர் பேசினா பேசிட்டு போறாரு, நம்ம அதுக்கு சமமாக நானும் சண்டை போடுறேன்னா அதுக்கு வந்து முடிவே கிடையாது. நம்ம குழந்தைங்க தானே, நம்ம கணவர் தானே, நம்மளுடைய மாமனார் மாமியார் தானே, நம்ம கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணோன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்தவங்க யாருமே கெட்டு போனதுமே பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க முதல்ல இறங்கணும், நான் ஏன் போய். ஒரு பெண்களுக்கு அப்படி மனசு வந்துச்சுனால அந்த குடும்பம் நல்லா இருக்காது. பெண்களை வந்து கொஞ்சம் அடக்கமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போனாலே எல்லாமே சிறப்பாக நடக்கும். அது மாதிரி பெண்கள் சில விஷயங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்போதுமே உங்கள் குடும்பமே ஒரு உங்கள் வீடே ஒரு கோவில் மாதிரி எப்போதும் கலகலகலப்பாக சந்தோஷமாக ஆனந்தமாக நீங்கள் உங்கள் குடும்பத்தை வச்சுக்க முடியும். அதுக்கு சில பரிகாரம் கூட சொல்லலாம். சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சில டிப்ஸ் நான் உங்களுக்கு தரேன். அதெல்லாம் நீங்கள் டெய்லி வீட்டில் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் குடும்பம் ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் நினைச்சா நினைக்க மாட்டா கூட அது ஆனந்தமாக தான் இருக்கும் குடும்பம். அவ்வளோ சிறப்பாக உங்களால் கொண்டு வர முடியும் பெண்கள் நினச்சிங்கன்னா. நிறைய இல்லை, ஒரு சின்ன 5 விஷயங்கள் தான், 5 டிப்ஸ் நான் உங்களுக்கு தரேன். இந்த அற்புதமான இந்த திருவிளக்கு வழிபாட்டில் தரேன். நீங்கள் அதை வந்து டெய்லி கடைப்பிடிக்கணும். டெய்லி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அதுக்குண்டான பலன் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் 48 நாளாவது அந்த 5 விஷயங்கள் நீங்கள் கடைப்பிடிக்கணும்.
எந்த ஒரு விஷயமும் ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் தான் பலன் கொடுக்கவே ஆரம்பிக்கும். இன்னைக்கு செஞ்சேனே எனக்கு பலன் கிடைக்கவே இல்லைன்னு எனக்கு சொல்லக்கூடாது. 48 நாளாவது சொன்னதெல்லாம் கடைபிடிக்கணும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால அந்த பெண்களுக்கு நான் சில விஷயங்கள் சொல்கிறேன், 5 விஷயங்கள் சொல்கிறேன். நம்ம அதை முதல் விஷயம் அது எல்லாருக்கும் பொருந்தும், எல்லாரும் ஆண்கள் பெண்கள் குழந்தைங்க எல்லாரும் கடைபிடிக்கலாம். அதிகாலையில சூரியன் உதயமாவதற்கு முன்பு நாம் எல்லாம் படுக்கையிலிருந்து எந்திரிக்கணும். அதான் முதல் விஷயம். அது ஆண்கள் பெண்கள் குழந்தைங்க எல்லாருக்கும் அதை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து எந்திரிக்கிறது உடலுக்கு ஆரோக்கியம், மனசு அமைதி அடையும், புத்தியில தெளிவு கிடைக்கும், வாழ்க்கையே நல்லா இருக்கும். அதிகாலையில அந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ளார, 4:30லேருந்து 6 மணிக்குள்ள படுக்கையிலிருந்து எந்திரிக்கணும் முதல்ல. அப்பதான் வாழ்க்கையில எந்திரிக்க முடியும். முதல்ல தினசரி 5 மணிக்காவது எந்திரிச்சு பழகணும். 5 மணிக்கு நம்ம ஏன் எந்திரிக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு பலன் இருக்கு. 5 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா அப்பதான் நம்முடைய நீங்க வணங்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வம், அப்புறம் உங்களுடைய பித்ருக்கள் சொல்றோம் இல்லையா, இறந்து போனவங்க எல்லாம் அந்த நேரத்துல அந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல அந்த 4:30ல இருந்து 6 மணி டெய்லி அந்த 1.5 மணி நேரம் உங்க வீடு தேடி வந்துட்டு இருக்காங்க. டெய்லி வந்துட்டு இருக்காங்க. நம்ம எந்திரிச்சு வரவேற்க நமக்கு தெரியல, ஏதோ ஒரு ரூபத்துல அவங்க வருவாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்லை. அப்ப நம்ம எந்திரிச்சிட்டாலே போதும், என் பேரனை பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும், என் குழந்தைங்களை பார்க்கணும்னு அவங்க எல்லாம் வருவாங்க. காலம் எல்லாம் மேல உலகத்துக்கு போனவங்க எல்லாம் கீழே வர்றாங்க நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்காக வேண்டி. சொல்றாங்க இல்லையா, உங்க குடும்பத்துல ரொம்ப பிரச்சனைனா உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குதுன்னு சொல்றாங்க. பார்த்தா பித்ரு தோஷம்னா அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னு அர்த்தம் நமக்கு. அப்ப அந்த ஆசீர்வாதத்தை கிடைக்க நம்ம வாங்குறதுக்கு அந்த பரிகாரத்துக்கு நம்ம 5 மணிக்கு எந்திரிச்சாலும் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். 5 மணிக்கு படுக்கையிலிருந்து எந்திரிச்சு, சில பேருக்கு மட்டும் விதிவிலக்கு இருக்கு. வயசானவங்க, கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள், உடல்ல நோய்வாய்ப்பட்டவங்க, குழந்தைங்க, இவங்க எல்லாம் கொஞ்ச நேரம் தூங்கலாம், தவறு கிடையாது. மற்றபடி நல்லா இருக்கிறவங்க எல்லாருமே 5 மணிக்கு படுக்கையிலிருந்து எந்திரிக்கணும். இதுதான் முதல் விஷயம். இப்ப நிறைய பேர் கை தூக்குறீங்க. பக்கத்து வீட்டு அக்கா கை தூக்கிட்டாங்க, நானும் கை தூக்கிறேன்னு சொல்லி தூக்கக்கூடாது, உண்மையா இருக்கணும். இது வரைக்கும் எந்திரிக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒன்றும் தப்பு கிடையாது. இனிமேலையாவது எந்திரிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அதிகாலையில எந்திரிக்கிறது அவ்வளோ நமக்கு புண்ணியம் இருக்கு, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இன்னும் நிறைய பேருக்கு என்ன கேட்பீங்க, சரி 5 மணிக்கு நாங்கள் எந்திரிக்கிறோம், எந்திரிச்சு என்னங்க பண்றது, வேலை இல்லை, எந்திரிச்சு என்ன பண்றதுன்னு ஒரு கேள்வி. அதிகாலையில எந்திரிச்சு இப்போ எத்தனை பேருக்கு மனசுக்குள்ள திட்டிட்டு இருப்பீங்க, ஆமா மூட்டு வலிக்குது எங்களுக்கு தானே தெரியும், இது உட்கார முடியாம இருக்குது, முதுகு வலிக்குது, எப்ப முடிக்க போறீங்க, கொஞ்சம் காலை நீட்டு சாஞ்சு உட்காரலாம்னு தோணுது, இப்படி உட்கார வச்சுட்டீங்களே. இப்ப நமக்கு எல்லாம் இந்த மூட்டு வலி முதுகு வலி எங்கிருந்து வருது? உடற்பயிற்சி, வீட்டுல வேலை செய்யறதே இல்லை, சுவிட்சு போட்டு அதை பாட்டு எல்லா வேலையும் செய்ய, நம்ம கண்ணுக்கு மட்டும் வேலை, எந்நேரமும் டிவி பார்த்து அந்த நாடகத்தை பார்த்து உட்கார்ந்துட்டு இருப்போம். அது அங்க அழுதான் இங்க அழுகிறது. அந்த சீரியல் வேணா பயங்கரமா எடுத்துட்டு இருக்கிறாங்க, அதை பார்த்தா பரபரப்பா பயங்கரமா இருக்கும். ஐயோ என்னவாகுமோ என்னவாகுமோ.
சாப்பிட்டுட்டு இருக்கோம். எப்படி உடம்பு நல்லா இருக்கும்? நமக்கு ஏதாச்சும் பயிற்சிகள் உடம்புக்கு வேலை கொடுக்கணும், அப்பதான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். அப்ப 5 மணிக்காவது நீங்க எந்திரிச்சு, நீங்க காலையில எந்திரிச்சு யோகாசனம் பழகுங்க, நடைப்பயிற்சி வாக்கிங் போயிட்டு வாங்க, எந்த வியாதியும் வராது உடம்புக்கு. இப்போ நமக்கு சுவாமி மூச்சு பயிற்சி பண்ணுங்க. தினசரி நம்ம அம்பாளுக்கு அபிராமி அந்தாதி பாடல்கள் இருக்கு, படிங்க. குடும்பத்துல எந்த துஷ்ட சக்தியும் வராது. கந்த சஷ்டி கவசம் முருகப்பெருமானுக்கு நீங்க படிங்க, எந்த கெட்ட சக்தி நமக்கு வராது. எல்லா கெட்ட சக்திகளும் வெளியே போயிடும். இந்த மாதிரி தேவாலயம் இருக்கு, திருவாசகம் இருக்கு, அம்பாள் லலிதா சகஸ்ரநாமம் இருக்கு, விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்குது, பெருமாள் நிறைய பாடல்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம பாடி பயிற்சி பண்ணிக்கணும். ஜப்பம் பண்ணணும். உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குமோ அந்த சாமி பேரை சொல்லணும். அதிகாலை நேரம் தெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு நேரம், அதை நம்ம சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா அதிகாலை ஒரு ஒரு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் நீங்க சுவாமிக்காக நேரம் ஒதுக்குனீங்கன்னா அந்த நாள் முழுவதும் அந்த நாள் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு ஒரு உற்சாகம், குதூகலம், ஆனந்தமா இருக்கும். அப்ப தினசரி நீங்க காலையில அதிகாலையில நீங்க எந்திரிச்சு ஒரு பூஜை புனஸ்காரத்தில் ஈடுபட்டீங்கன்னா அந்த நாள் முழுக்க சிறப்பா இருக்கும். டெய்லி நல்லா இருக்கிறதுக்கு உங்க கையில தான் இருக்குது. எந்திரிக்கணும், 5 மணிக்கு எந்திரிக்கணும், வழிபாடுகள் செய்யணும். அப்ப அதிகாலையில எந்திரிச்சா என்ன புண்ணியம்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பெரியவங்களாம் ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு வர்றாங்க, நம்ம எந்திரிக்கணும். எந்திரிச்சு என்ன பண்றதுன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதனால அதிகாலையில எந்திரிக்கிறவங்க ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். எந்திரிக்காதவங்க இனிமேலையாவது எந்திரிச்சு பழகணும். அது முதல் விஷயம். ரெண்டாவது, நீங்க வீட்டுல தினசரி எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடணும். அது ரெண்டாவது விஷயம். வீட்டுல வாசல் தெளிச்சு கோலம் போட்டாலே உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. சின்ன விஷயம்தான். பொருளாதார வகையில ரொம்ப நீங்க பின்னடைவு இருந்ததுன்னா நீங்க வாசல் தெளிச்சு கோலம் போடுங்க. ஏன்னா கோலத்துல வந்து மகாலட்சுமி அம்பாள் பணம் கொடுக்குற சாமி எங்க வாசம் செய்கிறதுனால நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒரு சின்ன ஒரு மா கோலம் போட்டாலும் அது பெரிய ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் அதுல இருக்கு. நல்ல ஒரு கலை நயம். நீங்க காலையில எந்திரிச்சு போறீங்க, சில வீட்டுல வாசல் தெளிச்சு கோலம் போட்டிருப்பாங்க, சில வீட்டுல கோலம் போடல. அந்த கோலம் போட்ட வீட்டை பார்த்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா, சந்தோஷமா இருக்கும் இல்ல, நல்லா இருக்கே சந்தோஷப்பட்டு போறோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாரும் பார்ப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. மகாலட்சுமியே நம்ம அனுமதி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துருவா, வாசல்ல கோலம் இருந்தாலும் ஐயோ என்னை வரவேற்கிறாங்கன்னு சொல்லி. அப்ப நம்ம வாசல் தெளிச்சு கோலம் போடாம இருந்தோம்னா ஸ்ரீதேவிக்கு ஒரு அக்கா ஒருத்தி இருந்தா வந்துருவா நம்ம வீட்டுக்கு. கோலம் போடாம இருந்தா திருவடைஞ்சிருந்தா யாரு வருவாங்க? ஸ்ரீதேவியோட அக்கா யாரு? ஸ்ரீக்கு பின்னாடி ஒரு மூ போட்டுங்க, தேவிக்கு முன்னாடி மூதேவி வந்துருவா. குடும்பத்துல பீடை தான், பிரச்சனை தான். அதனால நம்ம நல்ல செல்வ செழிப்போட வாழணும்னா, ஸ்ரீதேவி நித்திய வாசம் செய்யணும்னா பெண்கள் வாசல் தெளிச்சு கோலம் போடணும். எத்தனை பேர் வீட்டுல தினசரி கோலம் போட்டுட்டு இருக்கிறீங்க? கை தூக்குங்க.
திருவிழா காலத்துல நாங்க போடுறோமே, மார்கழி மாசம் போடுறோம். ரைட், அதுவும் நல்லதுதான். தினசரி கோலம் போடணும், டெய்லி கோலம் போட ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். கோலம் போடாதவங்க இனிமேலாவது வாசல் தெளிச்சு கோலம் போடுங்க, ஸ்ரீதேவி வரவேற்றுங்க. ஸ்ரீதேவி மாதிரியே நீங்க வீட்டுல சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்க முடியும். வாசல் தெளிச்சு கோலம் போடணும். எத்தனை பெண்களுக்கு சொல்லுவாங்க சில பெண்கள், நாங்கெல்லாம் என்னங்க மாடர்ன் உமன்ஸ், எங்களுக்கெல்லாம் கோலம் எல்லாம் போட தெரியாது அப்படின்னு சொல்றோம். எத்தனை பேர் கைத்துக்கு கோலமே போட தெரியும்? கோலம் தெரியாதவங்க கைத்துக்குங்க. நம்ம பாரத தேசத்துல கோலம் போட தெரியாத பெண்கள்னா ரொம்ப அவமானம். கை தூக்கிறாதீங்க, தெரியாம இருந்தா கூட கத்துக்குங்க. கோலம் போட பெரிய விஷயமா? நம்ம கோலம் தான் கோலம். அது பெரிய யூனிவர்சிட்டி போய் படிச்சுட்டா வரணும். அது இயற்கையாகவே அந்த பெண்களுக்கு வரணும் கோலம் போடுறதெல்லாம். அதனால அதை கத்துக்கணும். வீட்டில் எப்படியாவது நீங்க கோலம் போடணும், இதான் விஷயம். ரெண்டாவது வாசல் தெளிச்சு கோலம் போடணும்.